ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 21. மருத்துவமனையில் ஆரியனை பார்த்த மருத்துவர், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. 24 மணி நேரத்திற்கு பிறகுதான் உயிருக்கு கூட உத்தரவாதம் தர முடியும் என்று கூறியது சூர்யாவுக்கு அதிக மன வருத்தத்தை தந்தது. ஆரியனுக்கு நினைவும் வரவில்லை என்பதால் இப்போதைக்கு அவனிடம் எதுவும் பேசவும் முடியாது. என்ன நடந்தது என்பதை விசாரித்து தெரிந்து கொள்ளவும் அப்போதைக்கு வழியில்லை என்பது சூர்யாவுக்கு நன்கு புரிந்தது. வேறு வழி இல்லை, பொறுமையாகத்தான் இருக்கணும். கண்ணாடி கதவு வழியாக உள்ளே பார்த்தான். ஆரியனை வென்டிலேஷனில் வைத்திருந்தார்கள். ஒரு பக்கம் இரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு பக்கம் இரத்தம் ஏறிக்கொண்டிருந்தது. அவனுடைய இதய அதிர்வலைகள் மானிட்டரில் ஓடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரம் யோசனையுடனும் வேதனையுடனும் அங்கேயே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். பிறகு அவனிடம் இருந்து ஒரு நீண்ட பெருமூச்சொன்று வெளியேறியது. அதற்குள் வெளியே சென்ற மருத்துவர் மீண்டும் மீண்டும் ICU பிரிவுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார். அவரிடம் தான் சொல்ல வேண்டியதை சொல்வதற்காக அவரை அழைத்து நிறுத்தினான். Excuse me doctor. Yes. அவருக்கு கான்ஷியஸ் வந்தால் உடனடியாக எனக்கு தகவல் சொல்லுங்கள் டாக்டர். யா ஷியர், உங்ககிட்ட தானே சொல்லியாகணும், உடனே உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். Okay doctor, thank you. Yes, you are welcome. Phone செய்து இரு காவலாளிகளை வரவழைத்து பாதுகாப்பிற்காக அங்கு நிறுத்திவிட்டு மருத்துவமனையில் இருந்து வெளியேறினான் சூர்யா. அவனுக்கு அன்று முழுவதும் எந்த வேலையும் ஓடவில்லை. இளங்கோவை அழைத்து தகவல் கூறினான். டேய், என்னடா சொல்கிற? அது ஆரியன் தானா? நல்லா பாத்தியா? சரியா அடையாளம் தெரியலைன்னா வேற யாராச்சுமா இருக்க போகிறாங்க ஒரு வேளை. இல்லைடா, 100% ஷியர், அது ஆரியன் தான். இளங்கோவுக்கும் திகைப்பாக இருந்தது. ஆச்சரியமாக இருக்கேடா, மேலே இருந்து அதில் பாதாளத்தில் தள்ளிவிட்டு அவனை கொலை பண்ணுற அளவுக்கு அவனுக்கு எதிரிங்க இருக்காங்களா? நம்பவே முடியலையே. அதுதான்டா எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. இல்லைன்னா ஒருவேளை அவனாக போய் விழுறதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா? ஐயோ, தற்கொலையா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைடா. எனக்கு ஒன்றும் அப்படி தோணவே இல்லை. ஆனால் அவனுக்கு சரியான அப்புறம் கூட நாம் நல்லா விசாரித்து தான் இந்த கல்யாணத்தை நடத்தணும் சூர்யா. இதில் நாம் அவசரப்படக்கூடாது.
ஆமாமா, எனக்கு என்னமோ எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை. நம்ம ரேஷ்மிக்கு வேற மாப்பிள்ளை வேணா பார்க்கலான்னு தோணுது. இப்போதைக்கு நாம் எந்த முடிவும் எடுக்க வேணாண்டா, பார்த்துக்கலாம். சரி, நான் ஃபோனை வச்சிடுறேன். அலைபேசியை அணைத்தும் அவன் சிந்தனை மட்டும் நிற்கவே இல்லை. இந்த நியூஸை அம்மா கிட்டையும் ரேஷ்மி கிட்டையும் சொல்வதா வேண்டாமா என்று வேறு அவனுடைய சிந்தனை சென்றது. கடைசியில் இதை மறைப்பது நல்லதில்லை என்று தோன்றியது சூர்யாவுக்கு. இருவரிடமும் மறைக்காமல் சொல்லிவிடுவதுதான் உத்தமம் என்று முடிவு செய்தான். இப்படி பற்பல சிந்தனைகளுடனும் குழப்பங்களுடனும் அன்று இரவு வீடு வந்து சேர்ந்தான் சூர்யா. ஆனால் அவனுக்கு எந்தவித சிரமமும் வைக்காமல் கார்த்திகாவே பேச்சை துவக்கினார். ஏண்டா சூர்யா, இன்னைக்கு நியூஸ்ல யாரோ ஒருத்தர் மேலே இருந்து பள்ளத்தில் விழுந்துட்டாங்கன்னு திரும்ப திரும்ப அதையே காமிச்சிட்டு இருந்தாங்களே, என்னடா ஆச்சு? யார் அவங்க? நானும் முகம் தெரியுதான்னு பார்க்க ட்ரை பண்ணேன், ஆனால் தெரியவே இல்லையே. என்ன தற்கொலையா, காதல் தோல்வியா? அது அது வந்துமா. அவனை பேச விடாமல் மீண்டும் அவரே தொடர்ந்தார். இந்த காலத்து பசங்க மற்றதுல எல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் காதல்னு வந்துட்டா மட்டும் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. பெத்தவங்க ஒத்துக்கலைன்னா அவ்வளோதான், உடனே தற்கொலை முடிவுக்கு போயிடுறாங்க. என்ன பிள்ளைங்களோ. சரி சரி, நீ சொல்லுடா. அம்மா, என்னை கொஞ்சம் பேச விடுறீங்களா? சரிப்பா, நான் வாயை மூடிட்டேன், நீ சொல்லு. ரேஷ்மி எங்க? அவன் கேட்டு முடிப்பதற்குள் இதோ வந்துட்டேன்னா என்று சொல்லிக்கொண்டே அவளுடைய அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவளும் கார்த்திகாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். அம்மா, நான் இப்போ சொல்கிறத கேட்டு நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. என்னம்மா? ஏன்பா இப்படியெல்லாம் சொல்கிற? நீ சொல்கிறது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கே. ஏன், யார் அவங்க? கீழே யார் விழுந்தது? ரேஷ்மி, உனக்கும் தான் சொல்கிறேன், கூலாக இருக்கணும். சரிண்ணா. அந்த பள்ளத்தில் வேற விழுந்தது வேற யாரும் இல்லைம்மா, நமக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிற ஆரியன். கார்த்திகா அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து நின்றார். ரேஷ்மியின் முகத்திலும் கொஞ்சம் திகைப்பு தெரிந்தது. என்னப்பா சொல்கிற? நம்ம ரேஷ்மிக்கு பார்த்துக்கிற மாப்பிள்ளையா? ஆமாம்மா. அவர் எப்படி அதில் விழுந்தாரு? அவராவா போய் விழுந்திருக்காரு? எதுவுமே தெரியலம்மா. உயிர் இருக்கு, ஆனால் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்காரு. இது என்னடா ஆச்சரியமா இருக்கு. இந்த மாப்பிள்ளை நமக்கு வேண்டாம் சூர்யா. ரேஷ்மிக்கு நாம் வேற மாப்பிள்ளை பார்ப்போம். அவசர அவசரமாக உரைத்தார் கார்த்திகா. சூர்யா ரேஷ்மியின் முகத்தை பார்த்தான். அவள் முதலில் திகைப்பு அடைந்திருந்தாலும் சிறிது நேரத்திலேயே அந்த திகைப்பு நீங்கி முகம் தெளிவாகவே இருந்தாள். சொல்லப்போனால் இப்போது அவளுடைய முகத்தில் சிறிது நிம்மதியும் சந்தோஷமும் இருந்தது போல் தோன்றியது சூர்யாவுக்கு. கார்த்திகாவும் மகள் இதற்கு என்ன சொல்வாளோ, எப்படி எடுத்து கொள்வாளோ என்ற கவலையுடன் அவள் முகத்தை பார்த்தார்.
ஆனால் அவளுடைய முகத்தில் இருந்து இருவராலும் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் சூர்யா அவளிடமே கேட்டான், நீ என்ன சொல்கிற ரேஷ்மி? இவர் உனக்கு வேண்டான்னு தான் எங்கள் எல்லாருக்கும் தோணுது. இளங்கோவும் அதை தான் சொல்கிறான். நீ என்ன நினைக்கிற? உங்கள் எல்லாரோட முடிவும் எனக்கும் ஓகே தான்னா. இன்ஃபேக்ட் எனக்கே கொஞ்ச நாளாக அவர் மேலே ஒரு சரியான தாட் இல்லாமல் தான் இருந்துச்சு. என்ன சொல்கிற ரேஷ்மி? ஏன் அவர் திடீர்னு பிடிக்காம போகிறதுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? ஆரம்பத்தில் பிடிச்சிருக்குன்னு தானே சொன்ன. ஆமாண்ணா, ஆரம்பத்தில் பிடிக்கத்தான் செஞ்சது. ஆனால் அவரோட பழகுறப்ப தான் எனக்கு அவர் மேலே இருந்த விருப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போச்சு. ஏண்டி, ஒருவேளை அவர் உன்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாரா? கார்த்திகா பதறி போய் கேட்டார். இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி பயத்திலேயே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுமா. என்னை மீட் பண்ணணும்னு சொல்வார். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போவோம். என்கிட்ட பேசிகிட்ருப்பார். திடீர்னு யாரையோ பார்த்து பயந்த மாதிரி கத்துவார், அலறுவார். அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்து ஒழுகும். கேட்டால் ஒன்றுமே இல்லைன்னு சமாளிச்சிடுவார். அப்புறம் அவ்வளோதான், போகலாமான்னு கேட்பாரு, கிளம்பிடுவோம். இது வரைக்கும் என்கிட்ட தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் கூட சேர்ந்தாப்புல பேசினதில்லைம்மா. அவர்கிட்ட என்னமோ தப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏ, இதெல்லாம் உண்மையாடி? என்னென்னவோ எல்லாம் சொல்கிற? ஆமாம்மா, நானே உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் இந்த மாப்பிள்ளை வேணான்னு தான் சொல்ல நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே நீங்களாவே சொல்கிற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்துருச்சு. ரேஷ்மியின் இந்த பதில் சூர்யாவுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அவளிடம் இருந்து இந்த மாதிரியான ஒரு தகவலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை சூர்யா. ரேஷ்மி கூறியதை கேட்ட கார்த்திகாவுக்கும் மனம் நிம்மதியடைந்தது. வேற பையனை பாருப்பா சூர்யா, இளங்கோ கிட்டையும் சொல்லி வையி. சரிம்மா, பதில் கூறியவாறு யோசனையுடன் எழுந்து சென்றான் சூர்யா. ரேஷ்மி சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த ஆரியன் கிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்னு தெரியுது. அது என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். யோசனையுடனே படுத்துக்கொண்டான். மறுநாள் முதல் வேலையாக அந்த சாலையில் உள்ள சிசிடிவி கேமராவின் ஃபுட்டேஜ் எடுத்து வர சொல்லி போட்டு பார்த்தான். காலை நேரத்தில் நடந்தது எல்லாமே அந்த மகாலிங்கம் என்பவர் கூறியது அப்படியே வந்தது. இரவு நேரத்து ஃபுட்டேஜை போட்டு பார்த்ததில் அந்த நேரத்தில் அந்த சாலை முழுவதிலும் இருட்டு ஒன்றே தெரிந்தது. வேறு எதையுமே அதில் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு கும் இருட்டாக இருந்தது. அந்த இருட்டை பார்த்தவுடன் சட்டென்று ரேஷ்மி அன்றொரு நாள் இரவு தூக்கத்தில் நடந்து சென்றது நினைவில் வந்தது சூர்யாவுக்கு. பொதுவாக அந்த ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு ரேஷ்மி அந்த பக்கம் திரும்பின உடனே எரிஞ்சிக்கிட்டே இருந்த லைட்டெல்லாம் சட்டுன்னு அணைஞ்சு போச்சு. நேற்று இன்சிடெண்ட் நடந்த நைட்டும் கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாமல் லைட் அணைஞ்சு தான் இருக்குது. மற்ற நாளெல்லாம் எப்படி இருக்கும்? லைட் இருக்குமா இல்லையா? இந்த சந்தேகம் வந்தவுடன் அதற்கு முந்தைய 4 நாட்களுக்கான ஃபுட்டேஜ் கொண்டு வர செய்து பார்த்தான் சூர்யா.
பார்க்க பார்க்க அப்படியே அதிர்ச்சியில் சிலையானான். அவன் பார்த்த அத்தனை இரவுகளிலும் அந்த சாலையில் எல்லா விளக்குகளும் ஜெகஜோதியாக எரிந்தபடி சாலையில் அவ்வளவு வெளிச்சம் இருந்தன. அப்படின்னா இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்காகவே லைட் அமர்த்தப்பட்டிருக்குமா ஒருவேளை? அப்படின்னா அது யார் செஞ்சது? ரேஷ்மி அன்னைக்கு போனப்பவும் லைட் அணைஞ்சதே, அது எப்படி? ஒருவேளை அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? அந்த நைட் ரேஷ்மி நேராக நடந்து போய் அந்த பள்ளத்து பக்கத்தில் தான் போய் நின்னான். அதாவது ரேஷ்மி மேலே ஏதாவது ஆவி இருக்குமோன்னு நாம் சந்தேகப்படுற அந்த ஆவிக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமோ? எஸ், அப்படி தான் இருக்கணும். ரேஷ்மிக்குள்ளே இருக்கிற அந்த ஆவிக்கும் ஆரியனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கணும். இதை கண்டுபிடிக்கணும்னா ரேஷ்மிக்குள்ளே இருக்கிற அந்த ஆவி யாருன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? யோசித்து கொண்டே இருந்த சூர்யாவுக்கு சட்டென அன்று ஷில்பா வீட்டினுள் நுழையும் போதே ரேஷ்மி அவளை ஓடிச் சென்று ஏற்கனவே அறிமுகமானவள் போல் அவளுடைய பெயரை சொல்லி உற்சாகமாக கட்டிப்பிடித்து கொண்டது நினைவில் வந்தது. ஷில்பா கிட்ட பேசினா ஏதாவது விஷயத்தை வெளியே கொண்டுட்டு வர முடியுமோ? இந்த யோசனை உதித்தவுடன் சிறிதும் தாமதிக்காமல் அடுத்த நொடியே ஷில்பாவை தொடர்ந்து கொண்டு பேசுவதற்கு தன் அலைபேசியை எடுத்தான் சூர்யா. அப்போது அதில் அழைப்பு மணி ஒலித்தது. டிஸ்பிளேயில் டாக்டர் கைலாசம் என்று இருந்தது. ஆரியனுக்கு ட்ரீட்மெண்ட் தருகிற மருத்துவரிடம் இருந்து அழைப்பு வந்திருந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.